இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ராசி அப்படின்னே சொல்லலாம். குருவோடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. குறி வச்சாங்க அப்படின்னா அதில் இறை விழுந்தே ஆகணும். அதற்காக போராடக்கூடியவங்க, சொன்ன சொல் தப்பாதவங்க, எந்த ஒரு காரியத்தையுமே போராடி வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு பெற்ற ஒரு ராசி அப்படின்னா இந்த தனுசு ராசி அப்படின்னே சொல்லலாம். நிறைய நண்பர்கள் இவங்களுக்கு அதிகமாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு நிறைய நேரம் வீட்டில் இருக்க பிடிக்குமா வெளியில் இருக்க பிடிக்குமான்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வெளியில் இருக்கிறதுக்கு தான் அதிகம் விரும்பக்கூடியவங்களாக அந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. அதேமாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் அடம் பிடிச்சாங்க அப்படின்னா அவங்களோட எண்ணத்தை மாற்றிக்கவே மாட்டாங்க. நான் என்ன முடிவு எடுத்தேனோ அதை தான் செயல்படுத்த பார்ப்பாங்க. மற்றபடி தனுசு ராசி என்பர்கள் ஒவ்வொரு விஷயத்தையுமே கொஞ்சம் முன்கூட்டியே சிந்திக்கக்கூடியவங்க. ஒரு கணிச்சு ஒரு மாதிரி சொல்லுவாங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அது நடக்கும், இதுதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நடக்கும். பெரும்பாலும் இவங்க அடுத்தவங்களுடைய எண்ணங்களை டக்குன்னு புரிஞ்சு கொள்ளக்கூடியவங்க, அடுத்தவங்களுடைய உணர்வுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி பெரிய சாதனையாளராகக்கூடிய ஒரு யோகம் பெற்ற ராசி இந்த தனுசு ராசி. ஒவ்வொருவருடைய மனதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பணம் மனம்னு பணத்துக்கு பின்னாடி போகாமல் ஒவ்வொருவருடைய மனதை அதிகம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும், குறிப்பாக இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எப்படி இருக்குது, இந்த ஆடி மாத கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஆடி மாதத்துலேருந்து எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, இந்த மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். சூரியன் சந்திரனோட வீட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு நடைபெறக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, ஆடி அப்படின்னாவே அம்மனுக்குரிய மாதம். அம்மன் ஆலயங்களில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா உணவு தானம் வழங்கக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதத்தில் கூழ் கூழ் ஊற்றுறது, அதே மாதிரி அம்மனுக்கு விழா கொண்டாடுறது, குலதெய்வ விழா கொண்டாடுறது, ஒரு தொண்ணூறு சதவீத விழாக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆடி மாதம். இந்த மாதத்தில் நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறது ஒரு வழக்கம். இந்த கிரக மாற்றங்கள் சில ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்களையும் சில ராசிக்காரங்களுக்கு சில அசூப பலன்களையும் கொடுக்கும். இந்த ஆடி மாதத்தில் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு? ஆடி அப்படின்னாவே அம்மனுக்குரிய மாதம், குலதெய்வ வழிபாட்டுக்குரிய மாதம், உணவு தானம் கொடுக்கக்கூடிய மாதம், கோவில் திருவிழாக்கள் இதெல்லாம் கொண்டாடக்கூடிய மாதம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். சூரியனோட நகர்வை வைத்தே ஒவ்வொரு மாதமும் ராசி பலன் வந்து கணிக்கப்படுது. அந்த வகையில் நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு சந்திரனோட வீட்டுக்கு சூரியன் வரக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் ஆடி மாதம் எடுத்துக்கிட்டாவே அம்மனுக்குரிய மாதம். அதே மாதிரி ஆடி அமாவாசைக்கு இன்னொரு தனி சிறப்பு இருக்குது. அதை பற்றி அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இந்த மாதத்தோட கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு மிதுன மனையில் குரு இருக்கிறார், கன்னி மனையில் செவ்வாய், ஆடி மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பயிற்சியாக இருக்கிறார். சூரிய பகவான் கடகமனையிலிருந்து இந்த மாதம் முழுவதும் அமர்ந்திருக்கிறதுனால நல்ல பலன்கள் நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு. கேது பகவான் சிம்மத்திலும், ராகு பகவான் கும்பத்திலும், சனி பகவான் வக்கரகமடைந்து மீனத்திலையும் இருக்கிறார். இந்த காலகட்டம் ரொம்ப அமோகமாக நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது, பெரிய பாதிப்பு அதிகம் கொடுக்காது. இந்த ஆடி மாதம் முக்கிய கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால பணப்புழக்கம், பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம், இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். பொருளாதார ரீதியாக நிறைய பிரச்சனைகள் எதுவும் இந்த காலகட்டத்தில் உங்களை நெருங்காது. நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு செல்வாக்கு, நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் அதிகரிக்கும். ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் நிதானமாக விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது ரொம்பவும் நல்லது. தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஆடி மாதத்தில் கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. உங்களுடைய தேவைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். பொருளாதார ரீதியாக பெரிய பிரச்சனை எதுவும் இந்த காலகட்டத்தில் ஏற்படாது. உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக அதிகரிக்கும். நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு இருக்கிற இடத்துல இருந்து வேறு ஏதாவது சில இடமாற்றங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. மற்றபடி இந்த ஆடி மாதம் நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தனுசு ராசி என்பர்களுக்கு குரு பகவான் யோகமான இடத்துல இருக்கிறார். ராசியை பார்க்கறது ரொம்பவும் சிறப்பு. எடுக்கிற காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக இருக்கும். சின்ன சின்ன தடைகள் வரும், அது எதுவும் பெரிதாக அவங்கள பாதிக்காது. உங்களுடைய முயற்சி கண்டிப்பாக வெற்றியாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்ததை போல் வருகின்ற நாட்களை நீங்கள் முயற்சி செய்கிற விஷயம் எல்லாமே கைகூடி வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். வேலையில் மாற்றம், இடமாற்றம், அதே மாதிரி தொழிலில் ஏதாவது சின்ன சின்ன மாற்றங்கள் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஆடி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு விஷயத்துலையும் சின்ன சின்ன தடைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பொறுமையாக இருங்க, அவசரம் வேண்டாம். கோபம் வரும், கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. நீண்ட காலமாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசை வருகின்ற நாட்களில் நிறைவேறும். வியாபாரத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். சென்ற மட இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இந்த ஆடி மாதம் நீங்கள் செல்கிற இடமெல்லாம் சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆடி மாதத்தில் நம்மளுடைய தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் கொஞ்சம் நிதானமாக செயல்படக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா கேது பகவான் ஒன்பதில் சஞ்சரிக்கிறதுனால எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புத்தி தெளிவு இல்லாததுனால சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். ஏன்னா அவசர அவசரமாக நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுப்பீங்க, பின் விளைவுகளை பற்றி யோசிக்காமல் முடிவெடுப்பீங்க. அது சின்ன பிரச்சனையாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கேது ஒன்பதில் இருக்கிறது சின்ன சின்ன இடர்பாடுகள், கவனக்குறைவு இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எட்டில் பாக்கியாதிபதி இருக்கிறதுனால அரசு வழியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். எதெல்லாம் நெருக்கடியாக இருந்ததோ அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். சட்ட ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கணக்கு வழக்குகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கணக்கு வழக்கெல்லாம் பார்க்குறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏழில் உங்களுடைய ராசிநாதன் குரு இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன சங்கடங்கள், பிரச்சனைகள் அப்பப்போ வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நட்சத்திராதிபதி சுக்கிரன் சஞ்சாரம் எதிர்மறையாக இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும்.
எதிர்பாலினத்தவரால் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முக்கிய முடிவுகளை எடுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த நேரத்தில் ஏழில் சஞ்சரிக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஓரளவுக்கு பூர்த்தியாகும். பொருளாதாரத்தில் எந்த பெரும் பெரிய தடைகளும் அதிகம் வராது. ஆனாலும் உங்களுடைய புத்தி தெளிவில்லாதனால சின்ன சின்ன இடர்பாடுகள், குழப்பங்கள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலைக்காக நீங்கள் முக்கிய முயற்சி ஏதாவது எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய யோகம் இருக்குது. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. சூரியன் எட்டில் மறைந்திருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். கவனக்குறைவாக செயல்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி இந்த ஆடி மாதம் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு ரொம்ப யோகமான மாதமாக அமைந்திருக்கு. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. தினமுமே அதிகாலையில் எந்திரிச்ச உடனே நீராடிட்டு சூரிய பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய குழப்பங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக சரியாகும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த தனுசு ராசி என்பவர்கள் செஞ்சுட்டு வாங்க. Thank you.